ஹலோ நேயர்களே, இங்கே விருதுநகரில் நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் தோட்டம் வச்சுருக்காரு. அவரை நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், வீரசோழன் என்ற ஒரு கிராமத்தில் வந்து சென்னையிலேருந்து வந்து இங்கே வந்து வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், எல்லா காய்கறி எல்லா இதுவும் தென்னை மரமெல்லாம் தோப்பு வச்சுருக்காரு, வாழை தோப்பு வச்சுருக்காரு, தேங்காயெல்லாம் வச்சுருக்காப்புல, எல்லாம் வச்சு சவுக்கு தோப்பும் வச்சுருக்காப்புல. ஆமாம், இந்த மாதிரி தான் டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தான் நல்லா இதுவாக பண்ணுவார், செய்வார். அவர் நம்ம பேட்டி எடுப்போம் அவரை. வாங்க, என்ன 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 சொல்லுவார் சொல்கிறான்னு பார்ப்போம். சார், உங்கள் நேம் சொல்லுங்கள், பேர், ஊர் எல்லாம் இதுன்னு சொல்லுங்கள்.
செல்வ கணபதி.
கை வச்சுங்க, கை வச்சுங்க, சொல்லுங்கள்.
செல்வ கணபதி.
ஆ, சொல்லுங்கள்.
பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை, இருந்தது சென்னை, இப்போ இருக்கிறது வீரசோழங்கிற கிராமம்.
நல்லா சவுண்டு கொடுங்க.
இங்கே வந்து நானும் இன்னொருத்தர் மணிவண்ணன் சாரும் லேண்டு வாங்கிட்டு இது பண்ணுறோம். தென்னை மரம் வளர்த்துருக்கோம், சவுக்கை வளர்த்துருக்கோம், கொட்டாப்புளி போட்டிருக்கோம், எல்லா கன்றும் வச்சுருக்கோம். மேக்ஸிமம் தீவிரமாக சாவடி பண்ணணுன்னு ஒரு எண்ணத்தில் இருக்கோம். ஃபியூச்சரில் வந்து எலுமிச்சங்கன்று, இது மாங்கன்று, வாழை போடலான்னு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் வாழை போட்டிருக்கோம், கொஞ்சம் இன்னமும் அதிகபட்சம் போடணுன்னு இருக்கோம். மற்றபடி யாராவது வந்தால் லேண்டு வாங்கி கொடுத்து நாங்களே பராமரித்து எல்லாமே பண்ணித்தரோம்.
அவர் யார்கிட்ட சொல்லுங்கள்.
அவர் நம்ம வாட்ச்மேன் 24 மணி நேரமும் இங்கே தான் இருக்கார். மற்றபடி இன்னொரு பில்டிங் கட்டியிருக்கோம், இன்னொரு வாட்ச்மேன் போட போகிறோம்.
ஆ, வாட்ச்மேன் வந்து பாருங்கள், இங்கே தான் வாட்ச்மேன் இருக்கார், இங்கேயே தங்கியிருக்காரு ரூம் எடுத்து. ஆமாம், அவரெல்லாம் கொடுத்துருக்காங்க, தோப்பு காவலாக போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு பார்ப்போம்.
சொல்லுங்கள்.
என்ன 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 பண்ணுறீங்க? என்ன தோட்டத்தில் என்ன பண்ணுறீங்க?
தண்ணி பாய்ச்சுறேன்.
ஆ, சொல்லுங்கள்.
கையில் வச்சுங்க. இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
சரி, சொல்லுங்கள். அவருக்கு சொல்ல தெரியல, என்னன்னு தெரியல. சரி விடுங்க. ஓகே ஓகே. தென்னந்தோப்புலாம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஆமாம், உங்களுக்கு தேங்காய் இளநீர் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம கொடுக்கலாம் இங்கேருந்து. இந்த நம்பர், ஃபோன் நம்பர் வேணால் அதில் போட்டு விட்றேன் பாருங்கள், லிங்க்கில். உங்களுக்கு வந்து தேங்காய் இளநீர் சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா இங்கே நம்ம இது வாங்கிக்கலாம். Okay, right. பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், போர்டெலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். போரு செக்யூரிட்டிக்கு அந்த ரூம்லாம் கட்டி விட்ருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்குது. ஓகே, மீண்டும் சந்திப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், போர்டெலாம் போட்டு வச்சுருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் தொடரும், இத்தொடர் மீண்டும் தொடரும், பாருங்கள். ஓகே.